கிருபை கருணை அல்லாஹ் தஆலா உயர்வான இந்த திக்ருடைய மஜ்லிஸிலே நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அல்லாஹ்வை பற்றி பேசுவதற்கும் அல்லாஹ்வை பற்றி கேட்பதற்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை என்னன்னு சொன்னாக்கா, திக்ருடைய மஜ்லிஸ் அப்படின்னு சொன்னாக்கா நாம் நினைக்கிற மாதிரி தஸ்பீ எடுத்துட்டு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தஸ்பீ கிடையாது. முதல் முதல்ல மல மனிதர்களை படைக்கிறதுக்கு முன்னாடி மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் கேட்டான். என்ன கேட்டான்? இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் இந்த துனியாவுல மனிதனை படைக்க போறேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்ப மலக்குமார்கள் கேட்டாங்க, நாங்க தான் உங்களை தஸ்பீ செய்வதற்காக இருக்கோமே, நஹ்னு நுஸப்பிஹுக பிஹம்திக வ நுகத்திசு லக. மலக்குமார்கள் சொல்றாங்க அல்லாஹ் கிட்ட, ஏன்னா நாங்க தான் உங்களை தஸ்பீ செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமே, திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமே, மனிதர்களை ஏன் படைக்கிற? மனிதர்களை படைத்தால் அவங்க என்ன செய்வாங்க? பாவம் செய்வாங்க, கொலை செய்வார்கள், வயசிக்கு திமா அப்படின்னு மலக்குமார்கள் சொல்றாங்க. அவங்க சொல்றது நியாயம் தானே, கரெக்டான காரணம் தானே. மலக்குமார் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தஸ்பீ செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமே, நம்மள மாதிரி தஸ்பீ செய்யலாம் அவங்க. ஒரு மலக்கு ருக்குல இருந்தாருன்னா லட்சக்கணக்கான வருஷம் ருக்குல தான் இருக்கிறார். சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டே இருக்கிறார். ரூ ருக்குல தான் இருக்கிறார், எந்திரிக்கவே இல்லை. நம்மள ஒரு பத்து நிமிஷம் ருக்குல இருக்க சொல்லுங்க, முதுகு பிடிச்சிக்கும், பிடிச்சிக்குமா இல்லையா? மலக்குமார் ருக்குலயே இருக்கிறாங்க. சில மலக்குமார், சில மலக்குமார்கள் சுஜூதிலேயே இருக்கிறாங்க. சில மலக்குமார்கள் தக்பீர் கட்டி நின்னாங்கன்னா நின்றுகிட்டே இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான வருஷம் நிற்கிறாங்க, இன்னி வரையும் நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. சில மலக்குமார்களுடைய உணவு என்னது? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி மலக்குமார்கள் இருக்கும்போது நம்மளே எல்லாம் படைக்கணும் அவசியம் என்ன இருக்குல்ல? மலக்குமார் தான் நிறைய தஸ்பீ செய்யறாங்களே, அவங்களே எனக்கு போதும், மனிதர்கள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அல்லாஹ் நம்மளை விட்டுருக்கலாமா இல்லையா? அப்ப அல்லாஹ் சொன்னா நம்மளை பத்தி, இன்னி அலமு மாலா தாலமு, இன்னி அலமு, மலக்குமார்களான உங்களுக்கு தெரியாது மனிதர்களை பற்றி, எனக்கு தெரியும். இன்னி அலமு மாலா தாலமு, நீங்க அவங்கள பத்தி தெரியாது அப்படின்னு ஒரு சப்ஜெக்டை முடிச்சுட்டான். இப்போ மலக்குமார்கள் என்ன தஸ்பீ செஞ்சாங்க, நாம என்ன நான் நம்ம என்ன செய்ய போறோம் என்று சொன்னா, நாம செய்யறது திக்ரு, அவங்க செய்யறது தஸ்பீஹ். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, ரெண்டும் ஒண்ணு கிடையாது. இப்ப டாக்டர்கிட்ட நம்ம போனோம், இப்ப நாங்க டாக்டர்கிட்ட போனோம், டாக்டர் உட்கார்ந்து இருந்தாரு. யாரெல்லாம் இந்த டாக்டர் கூட நீ இருக்கிற, அதான் திக்ரு.
எப்போ நம்ம எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலும் நாம செய்ய வேண்டிய திக்ரு இதுதான். எது? அந்த டாக்டர் கிட்ட போ, டாக்டர் ஒரு பார்வை பார்த்த உடனே யா அல்லாஹ் இந்த டாக்டர் கூட நீ தான் இருக்கிற. இது முதல் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் என்னது? இந்த டாக்டருடைய சூரத்துல நீ தான் இருக்கிற. இந்த டாக்டருடைய சூரத்துல நீ தான் இருக்கிற, நீ தான் டாக்டரா இருக்கிற என்று நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்வது. இப்ப மாத்திரை கொடுத்தாங்க, மாத்திரை வந்தோடனே டக்குன்னு இது போட்டோன்னு சரியாயிடும் அப்படின்னு போட்டா சரி ஆகாது கண்டிப்பா. இப்ப எப்படி செய்யணும்? அந்த மாத்திரையை பார்த்து சொல்லணும், யா அல்லாஹ் இந்த மாத்திரை கூட நீ இருக்கிற, இந்த மாத்திரை கூட நீ இருக்கிற. ஊசி போட போறாங்க, இந்த ஊசி கூட நீ இருக்கிற, இந்த மருந்து கூட நீ இருக்கிற, இந்த டானிக் கூட நீ இருக்கிற. இப்படி சொல்லி சொல்லி பழகணும். ஏன் இது யார் சொல்லி கொடுத்தா? அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். லா தஹ்சன், நீங்கள் கவலைப்படாதீர்கள், இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் உங்களுடன் இருக்கிறான். சரிங்களா? யார் சொல்லி கொடுத்தா இது? அல்லாஹ் தான் சொல்லி கொடுக்குறான். அவ எப்படி திக்ர் செய்யணும் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் அவருடைய எல்லா நோயிலிருந்து பரிபூர்ணமா ஷிஃபா கிடைச்சிரும். இன்னைக்கு முக்காவாசி பேருக்கு வந்து இங்க போனா சரியாகல, அங்க போனா சரியாகல சொல்லி வந்துடுறாங்களா இல்லையா? என்ன காரணம்? அவங்க போறது இந்த டாக்டர் சரி பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. அதுதான் தப்பு. அதுதான் ஷிர்கே ஹஃபி. ஷிர்கே ஹஃபினா என்னது? மறைமுகமான ஷிர்கு. மறைமுகமான ஷிர்க்குன்றது இவர்கிட்ட போனா சரியாயிடுங்க, அவர்கிட்ட போனா சரியாகுன்றது அவருடைய கருத்து. நாம எப்படி திக்ர் செய்யணும்? இவருடைய சூரத்துல அல்லாஹ் தான் இருக்கிறான், அல்லாஹ் தான் ஷிஃபா கொடுப்பான் என்று நீங்கள் நினைக்கும் பொழுது கண்டிப்பா நீங்க அந்த மாதிரி அவர் கொடுக்குற மருந்து உங்களுக்கு ஷிஃபா தந்தே தீரும். ஒரு பக்கம் திக்கர் ஆயிடும், இன்னொரு பக்கம் ஷிஃபா ஆயிடும், ரெண்டுமே உங்களுக்கு கிடைச்சிடும். இப்ப அல்லாஹ் ஒரு ஆயத்துல சொல்லி காட்டுறான், ஃபதுக்குரூனி, என்னையே திக்ர் செய்யுங்கள், அதுக்குருக்கும் நான் உங்களை திக்ர் செய்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஃபதுக்குரூனி இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குல்ல ஒரு நாளைக்கு, அந்த ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை திக்ர் செய்யுன்றான். எப்படி முடியும்? தூங்கணும், சாப்பிடணும், பாத்ரூம் போறோம், கடைக்கு போறோம், எவ்வளவு வேலைகள் இருக்குதா இல்லையா? எப்படி திக்ர் செய்வீங்க? இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறேன், ஆனா திக்ர் செஞ்சுட்டே இருக்கிறேன். எப்படி? உங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறேன், ஆனா திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். அந்த முறை எப்படின்னா சொல்லித்தரேன், தெரிஞ்சுக்குங்க. நீங்களும் அதே மாதிரி திக்ர் செய்யுங்க. இப்ப நான் உங்களை பாக்குறேன், இந்த எல்லா சூரத்திலையும் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை.
இவங்க எல்லாரு கூடயும் அல்லாஹ் இருக்கிறான், என் கூடயும் அல்லாஹ் இருக்கிறான். என் கூட இருந்து பேசுறவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. உங்க கூட இருந்து கேட்கிறவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. இப்ப பாக்குறது திக்கரா போச்சு, கேட்கறது திக்கரா போச்சு. நீங்க வீட்டுக்குள்ள போறீங்க, போனோம்னா உங்க மனைவி இருக்கிறாங்க, எல்லாம் என் மனைவி கூட நீ இருக்கிற, திக்கரா போச்சு. தொழுதுட்டு வந்தீங்க பள்ளிவாசல்ல இருந்து, ஆனா தொழுதுட்டு மு-, தொழுது முடிச்ச உடனே வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு பார்வை பாக்குறீங்க, யாரே என் மனைவி கூட நீ தான் இருக்கிற, என் பொண்ணு கூட நீ தான் இருக்கிற, என் பையன் கூட நீ தான் இருக்கிற என்று நீங்க சொல்லி ட்ரைனிங் எடுத்து பாருங்க. நீங்க பார்க்கக்கூடிய பார்வை திக்கரா போயிடும். அதான் அல்லாஹ் அந்த ஆயத்துல சொல்லிருக்கா, ஃபதுகுரூனி, என்னையே நீங்கள் திக்ர் செய்யுங்க. இப்ப நான் பாஸ் ஆக வரேன், பாக்குறேன் எல்லா நாற்பது நாற்பத்தஞ்சு பசங்க இருக்காங்க. யாரெல்லாம் இந்த எல்லா பசங்க கூடயும் நீ தான் இருக்கிற, ஒரே ஒரு பார்வை முடிஞ்சு போச்சு. இப்ப நாற்பத்தஞ்சு பேரையும் திக்ர் செஞ்சுதான் அல்லாஹ் கணக்குல ஏத்துக்கிறான். இப்போ ரெண்டாவது அதுக்கும் இருக்கும். இந்த முதல் ஸ்டேஜ் ஃபதுகுரூனி என்னையே நினைங்க சொன்னா இல்லையா, அல்லாஹ் நம்ம நினைச்சிட்டோம். இப்ப அதுக்கும் இருக்கும். அவன் அவன் எப்படி நினைப்பான் தெரியுமா? உங்க மனைவி உங்க பேச்சை தட்டவே மாட்டாங்க. நீ நம்ம சொல்றோமா இல்லையா, என் பொண்டாட்டி என் பேச்சை கேட்கவே மாட்டான், நான் என்ன சொல்றேன் கேட்கறதே இல்லை சொல்றாங்களா இல்லையா? ஏன் அந்த பேச்சு வருது என்று சொன்னால் உங்களிடத்தில் அந்த பார்வை இல்லை, அதனால கண்ட்ரோல் இல்லாம போகுது. ஒரு சில நேரத்துல என்ன ஆயிடுது, கணவர் ரொம்ப ஓவரா பேசுனா இட்லி சட்டியை தூக்கி ஒரே அடி, இட்லி சட்டியை தூக்கி ஒரே அடி, சும்மா ரொம்ப பேசக்கூடாது. ஒரு கணவர் வந்தாரா வீட்டுக்கு, அவரே பாவம் ஆபீஸ் முடிச்சுட்டு வந்திருக்காரு வீட்டுக்கு. ரொம்ப ஆர்வத்துல இந்த அம்மா கடகடன்னு தோசை சுட்டு கணவருக்கு கொடுத்துச்சு. பல தோசை அவர் சாப்பிடும்போது கருப்பா இருக்குது. ஏன் இந்த தோசை கருப்பா இருக்குது ஒண்ணுமே தெரியலையே, ஏன் தோசை கருப்பா இருக்குன்னு சொல்லி இந்த அம்மா ஒரு நாடகம் பார்த்துக்கிட்டே தோசை சுட்டுருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா தோசை கல்லை திருப்பி வச்சு சோ-, தோசை தோசை சுட்டுருக்கிறாங்க. தோசை கல்ல திருப்பி வச்சா என்ன ஆகும், ஒட்டுமொத்த கறியும் அதுலதான் இருக்கும். அந்த தோசையை அழகா சுட்டு கணவர் கொடுத்துருக்குறாங்க. அதான் ஏன் தோசை இவ்வளவு கருப்பா இருக்குது, வெள்ளையெல்லாம் ஒரு தோசை இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அம்மா திருப்பி வச்சு அழகா நாடகம் பார்த்துட்டே தோசை சொல்றாங்க. இதுதான் விஷயம். அப்ப ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அந்த மனைவி நம்முடைய கண்ட்ரோல் விட்டு தவறி போறாங்க, பிள்ளைங்க நம்ம கண்ட்ரோல் விட்டு தவறி போறாங்க. அந்த இடத்துல அதுக்குருக்கும் இல்ல, அல்லாஹ் நினைக்கல. ஏன் நினைக்கல? நீ நினைக்கல, நீ திக்ர் செஞ்சதை விட்டுட்ட. அந்த இடத்துல நீ எப்படி திக்ர் செய்ய அந்த பையனை பார்த்து பார்த்து ட்ரைனிங் அடி, யாரும் என் பையன் கூட நீ தான் இருக்கிற, வேற யாருமே இல்லை. பேசும்போது நினைங்க, யாரும் என்னிலிருந்து நீ தான் பேசுற. இப்ப நான் கேக்குறேன், இப்ப நான் பேசுறேனா இல்லையா? எங்க இருக்கு இந்த பேச்சு? தொண்டையில இருக்கா, நாக்குல இருக்கா, உள்நாக்குல இருக்கா, எங்க இருக்கு அந்த பேச்சு?
யாருன்னா சொல்ல முடியுமா? பேச்சு எங்க இருந்து வருது? இதுவரையும் விஞ்ஞானிகள் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒண்ணு அப்படிதான். எல்லாருக்கும் ஒவ்வொரு குரல். என் குரல் வேற மாதிரி, அகமது பாஷா குரல் வேற மாதிரி, ஃபாரூக் பாய் குரல் வேற மாதிரி, ஒவ்வொரு பசங்களுக்கும் ஒவ்வொரு குரல். இப்ப ஆம்பளைங்க குரல் ஆம்பளைங்களுக்கு, பொம்பளைங்க குரல் பொம்பளைங்களுக்கு. இப்ப ஆம்பளைங்களுக்கு பொம்பளை மாதிரி குரல் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? ரோட்ல நம்ம போய் பேச முடியுமா? யார்ட்டையும் பேச முடியாது. எதுனா கேட்டா நம்மளுக்கே வெக்கமா இருக்கும். ஏன் நம்ம பேசுனா இவங்க எதுனா தப்பா நினைச்சுப்பாங்க. பொம்பளை குரல் வந்து என்ன ஆகும்? அல்லாஹ் எப்படி காப்பாத்துறான்? உனக்கு ஆம்பளை குரலை கொடுத்து காப்பாத்துறான். அந்த பேச்சு எங்க இருந்து வருது உனக்கு தெரியல, இது வரையும் ஆராய்ச்சி பண்ணல. அந்த அல்லாஹ்வை நினைச்சு பாரு, உனக்கு எப்படி அந்த பேச்சு வருது, எப்படி அந்த பேச்சு உனக்கு கொடுத்தான், எவ்வளவு அழகா அந்த பேச்சு அல்லாஹ் அல்லாஹ் வெளிப்படுத்திட்டே இருக்கிறான். அப்ப நீங்க நினைக்கணும், என்னிலிருந்து பேசுபவன் யாரும் இல்லை இல்ல அல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. உங்களிலிருந்து கேட்பவன் யாரும் இல்லை இல்ல அல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இப்ப அல்லாஹ் தான் நம்மள பேசுறத, நம்ம நம்மள இருந்து அல்லாஹ் தான் பேசுறான், நம்மள இருந்து அல்லாஹ் தான் கேட்கறான்ற உணர்வு நமக்கு கல்வில எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் திக்ரு. அப்ப நம்ம பார்வைய இந்த திக்ரு எப்படி மாத்திருது, திக்ரு திக்ருடைய மஜ்லிஸ் எப்படி மாத்திரும், நம்ம வாழ்க்கையவே திக்ரா மாத்திரும். நீங்க நடந்து போனா திக்ரு, நீங்க பார்த்தா திக்ரு, நீங்க கேட்டா திக்ரு, நீங்க பேசுனா திக்ரு, நீங்க கை அசைத்தால் திக்ரு. ஏன் கை அசையுமா நம்ம என்ன நினைக்கிறோம்? யா அல்லாஹ், உன் கூவத்தை கொண்டுதான் இந்த கை அசைகிறது, இந்த கூவத்தை கொண்டுதான் உள்ள வாங்கம்மா, உள்ள வாங்க. இந்த கூவத்தை கொண்டுதான் என்ன ஆகுது, கை கால்கள் அசையுது. கூவத்து இல்ல நடக்க முடியாது. அடுத்த ஸ்டெப் எடுத்து எடுத்து எங்க பார்க்கலாம், கீழே விழுந்துருவோம். அப்ப அந்த கூவத்தை அல்லாஹ் சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிறான் நிறுத்தாம. அதான் நாம என்ன நினைச்சிட்டோம், நான் என் கிட்ட எனர்ஜி இருக்குது. சில பேர் சொல்றாங்க, நல்ல கை கால் ஆரோக்கியமா இருக்கும் போது நல்லா உழைச்சு சம்பாரிச்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. எத்தனையோ பேர் இளைஞர்கள் கை கால் வராம முடக்கமா முடக்கம் படுத்து கிடக்குறாங்களே, கோமா ஸ்டேஜ்ல நிறைய படுத்து கிடக்குறாங்க. உயிர் இருக்கதான் செய்யுது, எந்த அசைவுமே இல்லையே, எப்படி அப்போ அவங்களுக்கும் உயிர் இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரி நம்மள அல்லாஹ் ஆக்கல. அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்காரு, தொடர்ந்து பார்வையை தந்துகிட்டே இருக்கிறோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ந்து கேள்வி கேள்வியினுடைய ஆற்றலை தந்துகிட்டே இருக்கிறோம், கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இந்த பார்வையிலேயோ கேள்வியிலேயோ ஏதாவது ஒரு குறைபாடு வந்துருச்சுன்னு சொன்னா நமக்கு பேரே வேற. நம்ம கண்ணு தெரியல, சுருக்கமா சொல்லுவான், அவன் கண்ணு தெரியாத கபூதின்றோம், ஒரே வார்த்தை சொல்லுவோம். அந்த இடத்துல நமக்கு பேரே கெட்ட பேரா போயிடும். சமுதாயத்துக்கு மத்தியில் நம்மளால நமக்கு ஒரு தனி மரியாதை இருக்கிறது. இப்ப அந்த மரியாதை நமக்கு கிடைச்சு போச்சு. எப்படி கிடைச்சிருச்சு? அந்த பார்வை எல்லாம் கொடுத்தா எல்லாரும் முன்னாடி கண்ணியமா பார்த்துட்டு இருக்கிறோம். நாம் என்ன கவலைப்பட்டு உட்காந்துக்கிறோம்? போடுறதுக்கு கூலிங் கிளாஸ் இல்லையே. ஏண்டா போடுறதுக்கு அழகா பாக்குறதுக்கு கண்ணு கொடுத்தானே அல்லாஹ் தாலா, அந்த கண்ணுக்கு நீ சுக்ரியா செய்யாம கூலிங் கிளாஸ் இல்லைன்னு அழுது உட்காந்துருக்க.
செருப்பு இல்ல, ஷூ இல்லன்னு அழுவுறியே, சிஹத்தான காலை கொடுத்தா, நடக்கிறதுக்கு எல்லாம் காலை கொடுத்தானே, எத்தனை பேர் மூச்சக்கர வண்டியில போறாங்க பாக்குறியா இல்லையா? எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் வாசல்ல சின்னதா ஒரு பலகையை வச்சுக்கிட்டு சின்ன சக்கரை வச்சு அப்படியே கையை அப்படி உந்தி உந்தி போறாங்க, பார்த்து பாக்குறீங்களா இல்லையா? இருக்கதானே செய்யறாங்க. அவங்க நினைச்சிருந்தா அல்லாஹ் நம்மள நம்மளே அப்படி படிச்சிருக்க முடியுமா முடியாதா? நிச்சயமா படிச்சிருக்க முடியுமே. அப்ப அல்லாஹ் தஆலா கை காலை எடுத்து உன்னை நொண்டியாக்காமல் சலாமத்தா நடக்க வச்சானே யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று நீ அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய். சலாமத்தா நம்ம நடக்க வச்சானே அல்லாஹ் தஆலா, அது நீ சுக்குர் செஞ்சா நடக்கிறது திக்கரா போச்சு, பாக்குறது திக்கரா போச்சு. அல்லாஹ் நீ தான் என்ன பார்க்க வச்ச, நான் பார்க்கவே இல்லை. திக்கர் எப்படி? நான் பார்க்கவே இல்லை ரப்பே, நீ தான் என்ன பார்க்க வச்ச. நான் கேட்கவே இல்லை, நீ தான் என்ன கேட்க வச்ச. நான் பேசவே இல்லை, நீ தான் என்ன பேச வச்ச என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறான். ஏன்? அந்த உண்மையான வார்த்தையை அடியான் சொல்றான். உண்மையான வார்த்தை தானே அது. இப்ப நமக்கு பார்வை இல்ல, பேர் வேற, காது கேட்கல, செவிட்டு பையன்றுவான், வாய் பேசல, ஊமைன்றுவான், ஏதாச்சும் பள்ளி எடுப்பா இருந்துச்சு ஒரு மாதிரியா ஒரு பேர் வச்சிருவான் அதுக்கு. அப்போ எதுவுமே இல்லாம அல்லாஹ் நம்மள எல்லா உறுப்புகளையும் சலாமத்தா கொடுத்து நிம்மதியா நம்மள இந்த உலகத்துல வாழ வச்சிருக்கிறானே, ஏன் அந்த அல்லாஹ்வை நம்ம நினைக்கிறது இல்ல, தொழுகைக்கு வர்றது இல்ல? அப்ப அந்த அல்லாஹ்வை நினைச்சு தொழுகணுமா இல்லையா? அப்ப அந்த அல்லாஹ்வை நினைச்சு நம்ம என்ன செய்யறது இல்ல, தொழுவுறது இல்ல. காரணம் என்ன? ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்ப நமக்கு நல்லா நல்லபடியா ஒரு வீடு இருக்குது, நல்லபடியா எங்களுக்கு ஒரு என்ன இருக்குது, எல்லா எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் முத முதல்ல நம்ம இந்த உலகத்துல வெளியே கொண்டு வரும்போது அல்லாஹ் நம்மளை எப்படி கொண்டு வந்தான்? வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. ஒரு அழகா சொல்லி காட்டுறான் பாத்தீங்களா குர்ஆன்ல. உன்னுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து நீ வெளியே வரும்போது ஒன்றுமே தெரியாமல் வந்தாய். வரும்போது ஒரே அழுதுகிட்டே வெளியே வந்தோம். குழந்தைய பாருங்க, பிறந்த குழந்தை வெளியே வந்தோடனே ஒரே கத்தும்,
Low battery, please charge.
ஒரே அந்த குழந்தை அழுவும். காரணம் என்ன என்று சொன்னால் அந்த குழந்தையுடைய சீண்டுதல், ஷைத்தான் அந்த குழந்தையை சீண்டுறான். நீ துனியாவுக்கு வந்துட்டியா, நான் உன்னை அல்லாஹ் திக்ர் செய்ய விடாம நீ எப்படி தடுக்கிற பாரு என்று அந்த அந்த குழந்தைய சீண்டுறான் ஷைத்தான். அதனால அந்த குழந்தை அழுவுது. அதனாலதான் குழந்தை பிறந்த உடனே பாங்கு சொல்லணும்னு சொல்லப்படுது. குழந்தை பிறந்த உடனே பாங்கு சொல்லணும். இன்னைக்கு நம்ம சமுதாயம் என்ன நம்ம செய்யறாங்க, நாற்பதாவது நாள் அந்த குழந்தை பிறந்து நாற்பதாவது நாள் வந்து முடிய மொட்டை அடிச்சு அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு பாங்கு சொல்றாங்க. அது கிடையாது. அந்த குழந்தை பிறந்த உடனே அடுத்த வினாடி அந்த குழந்தைக்கு பாங்கு சொல்லணும். ஏன் தெரியுமா?
என்னுடைய இந்த குழந்தை பிறந்த முதல் வார்த்தை, அந்த குழந்தையுடைய காதுல விழக்கூடிய முதல் வார்த்தை அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் பெரியவன் என்ற வார்த்தை அந்த கா-, அந்த குழந்தையுடைய காதுல விழும். அதுக்குதான் பாங்க சொல்ல சொல்றாங்க. நீ நாற்பதுக்கு பாங்க சொன்னா என்ன, சொல்லாட்டினா என்ன? யாரு பாக்குதா? ஏன் அந்த குழந்தைக்கு பாங்கு சொல்ல சொல்றாங்க? வலது காதுல பாங்கு சொல்லு, இடது காதுல இக்காம சொல்ல சொல்றாங்க. ரெண்டு காரணம். ஒன்று, முதல் முதல் அந்த குழந்தையினுடைய காதுல விழக்கூடிய முதல் வார்த்தை அல்லாஹு Akbar, அல்லாஹ் தான் பெரியவன், அல்லாஹ் தான் பெரியவன், மற்றபடி இந்த உலகத்தில் யாரும் பெரியவர்கள் அல்ல.
Low battery, please charge.
மற்ற இந்த உலகத்தை நீ பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய, நடக்கக்கூடிய அனைவர்களுமே சிறியவர்கள் தான். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் அவர்கள் சிறியவர்கள் தான். அல்லாஹ் தான் பெரியவன் என்ற உணர்வு அந்த குழந்தைக்கு ஊற்றணும். ஒண்ணு. ரெண்டாவது, ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் அந்த குழந்தையை காப்பாற்றணும். ஷை-, பாங்கு சொன்ன உடனே ஷைத்தான் ஓடுறான். ஹதீஸ் பாங்கு சொன்ன உடனே ஷைத்தான் புறமுடுக்குது ஓடுறான். அதனாலதான் பாங்கு சொன்ன உடனே நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, நிறைய நாய் எல்லாம் கொலைக்கிறத பார்த்திருப்பீங்க.
Low battery, please charge.
பாங்கு சொன்ன உடனே நாய் குலைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஷைத்தான் ஓடுறது நாய் பாக்குது. அப்ப இதெல்லாம் எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும். திக்ர் மஜ்லிஸ் நடத்துறதுனால இந்த வாழ்க்கையில ஒண்ணும் ஆயிர போறது இல்ல. மஜ்லிஸ் நடத்துறதுனால விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நாம் தொடர்படியாக வாழ்க்கையில அல்லாஹ்வுக்காக வேண்டி அமல் செய்யும் போது மட்டும்தான் நாம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்களாக ஆகும். அல்லாஹ்வுடைய கட்டளை கட்டுப்படணும்னு ஆசைப்படுறோம்.
Low battery, please charge.
எப்ப கட்டுப்படுவோம்? எப்ப கட்டுப்படுவோம் அல்லாஹ்வுக்கு? வாழ்க்கை முடியிற முடியிற ஸ்டேஜ் வந்துருச்சே, இனி அடுத்த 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 கட்டங்கள் எப்போன்னு தெரியலையே நம்மளுக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையில அல்லாஹ்வுக்காக வேண்டி இறங்கிடணும். இது வரையும் எப்படியோ தான் தோண்டித்தனமா வாழ்ந்தாச்சு. இனிமேல் நான் வாழக்கூடிய ஒவ்வொரு வாழ்க்கையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எவ்வாறு நமக்கு இந்த திக்ருடைய மஜ்லிஸை நமக்கு அற்புதமாக தந்தானோ இந்த மஜ்லிஸை கபூல் செய்து நம்முடைய எல்லா வாழ்க்கையிலுமே இன்ஷா அல்லாஹ் திக்ர் மஜ்லிஸின் மூலமாக கடைசி நம்முடைய மௌத்து வரை அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய உண்மை முஃமின்களாக, உண்மை முஸ்லிம்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
Low battery, please charge.
வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.